எல்லாருக்குமே வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வந்திருக்கிறேன். ரொம்ப கவலையோடு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம என்னைக்கு பிறக்கிறோமோ அப்போவே எங்களுக்கான மரணத்தினான திகதியும் வந்து குறிக்கப்படுகிறது. ஆகவே எல்லாருமே மரணம் அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை நம்ம வந்து எதிர்பார்க்க போகிறோம். அது நமக்கு நிச்சயமாக நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் எங்களை சுற்றி இருக்கவங்களுடைய மரணமும் கூட எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மன கஷ்டத்தையும் அந்த பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலையுமே ஏற்படுத்தி விடுகிறது. அந்த மாதிரி தான் நேற்றைக்கு காலையிலிருந்து இப்போ வரைக்கும் ஒருத்தவங்களுடைய மரணம் வந்து அதிகமான பேரிழப்பையும் அதே மாதிரி கவலையும் வெளிப்படுத்திகிட்ருக்கு. நம்ம எல்லாருமே பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக எங்கள் துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுடைய மரணம் அப்படிங்கும்போது அது ரொம்ப ரொம்ப அது நமக்கு நிகழ்ந்த மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்குது. அந்த வகையில் தமிழகத்தை சேர்ந்த தனியார் தொலைக்காட்சியினுடைய செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யா அருண்மொழி அவங்களுடைய மரணம் வந்து நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்திருக்கிறது. ஒரு கடந்த ஒரு வருஷமாக வந்து அவங்க இரத்த புற்றுநோய் அப்படிங்கிற நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க கடைசியாக ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது தான் அவங்க புற்றுநோயினுடைய நான்காம் கட்டத்தில் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வைத்தியர்கள் மூலமாக தெரிய வந்திருக்குது. அது தெரிஞ்சுட்டு நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய குடும்பத்துக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட அவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கியிருக்காங்க. இருந்தாலும் கூட கடந்த ஒரு வருஷ கால சிகிச்சைகள் வந்து பயனளிக்காமல் நேற்றைய தினம் அவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி வந்து வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழகத்தினுடைய Sathiyam T V, Polimer T V, news Tamil போன்ற ஏராளமான தமிழ் சேனல்ஸில் இவங்க செய்தி வாசிப்பாளராக இருந்திருக்கிறாங்க. தெளிவான உச்சரிப்பு தெளிவோட தமிழ் நியூஸை வாசிக்கக்கூடிய ஒருத்தவங்களாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க அடையாளம் காணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இவங்களுடைய ஆத்ம சாந்திக்காக நானும் பிரார்த்திக்கிறேன்.